வணக்கம் நண்பர்களே. தவெக தமிழக வெற்றி கழகம், நடிகர் விஜயினுடைய கட்சி. அந்த கட்சி எந்த அணியுடன் கூட்டணி சேரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக தமிழக அரசியல் களத்தில் இருக்கிறது, மாற்று கருத்தில்லை. எந்த அணியோடு கூட்டு சேர வேண்டும் என்பது கூட சரியாக முடிவெடுக்க முடியாமல் மதில் மேல் பூனையாக நின்று கொண்டு இருக்கிறது தமிழக வெற்றி கழகம். இந்த நேரத்தில் புது முயற்சியாக அண்ணன் அழகிரி அவர்கள் திமுகவுக்கு வந்த பிறகு இவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சில நிர்வாகிகளுடன், ஏற்கனவே சினிமா துறையில் இருக்கும் சில பிரபலங்களுடன் சேர்ந்து அவர் ஏன் திமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடாது என்ற ஒரு பேச்சு எழுகிறது. இது என்ன அபத்தமாக இருக்கிறது என்று கூட உங்களுக்கு தோணலாம். இதில் அபத்தம் எதுவும் இருக்கிறதா என்றால் இல்லை. நீங்கள் முதல் தவகனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டில் நடிகர் விஜய் சொன்னதை கேளுங்கள். நாம் இன்று எதிர்க்கிறோம் யார? பாசிசம், ஒரு குடும்ப ஆட்சி, கூட்டு கொள்ளை அடிக்கக்கூடிய குடும்பம் என்று திமுகவை மிக நேரடியாகவே பெயரை குறிப்பிடாமல் நேரடியான தாக்குதலில் ஈடுபட்டார். ஆனால் அவர் ஒரு வார்த்தை குறிப்பிட்டார். ஒருவேளை கூட்டணிக்கு யாராவது வந்தால் வந்தவர்களை வரவேற்பது தானே நமது பண்பாடு அப்படின்னு ஒரு இழுத்து கூட சொன்னார். அதை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அதில் எல்லோரும் இருக்கிறார்கள். திமுகவினுடைய கோரிக்கையும் பரிசீலனையில் வைக்கப்படும். எப்போதுமே அரசியலில் ஒரு வார்த்தை ஒன்று, நிரந்தர நண்பன் நிரந்தர எதிரி இல்லை என்று. அதே நேரத்தில் எங்களுக்கு இசைவு, எங்களுடைய கொள்கைகளுக்கு நேரான நிகரான கொள்கைகளை சொன்னதால் நாங்கள் அவருடன் கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலாம். ஏனென்றால் பெரியாரை பொது உடைமையாக, பொது தன்மையுடன் வைத்திருக்கிறார்கள், காமராஜரை வைத்திருக்கிறார்கள் இவர்களுடைய கொள்கை தலைவர்களாக. அந்த கொள்கை தலைவர்களுடைய கொள்கைகளின் அடிப்படையில் நாங்கள் திமுகவோடு இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம். ஏனென்றால் ஏன் திமுகவை தேர்வு செய்யணுன்றதுக்கு இன்னொரு காரணம், அதிமுகவிடம் அத்தனை வெளியே பலம் இல்லை. அவர்கள் ஏதோ இல்லாததுக்கு கோட்டை கட்டுற மாதிரி வேலுமணி வீட்டுக்கு இவர் ஏன் வரல அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடிக்கெல்லாம் அவ்வளோ ஒரு பெரிய ஈர்ப்பு, மக்களை ஈர்க்கும் சக்தியோ இல்லை, இந்த தேர்தலில் வெல்லக்கூடிய உத்திகளோ அவரிடமில்லை. அதனால் முதல் தேர்தலிலேயே படுதோல்வியை சந்திப்பதை தவிர்ப்பதற்காகவாவது விஜய் திமுகவோட கூட்டணி வைக்கும் சாத்தியம் இருக்கிறது. இதையும் அண்ணன் அழகிரி சேர்ந்ததுக்கு பிறகு சினிமா துறையில் இருக்கும் சில பிரபலங்களை வைத்து பேசுவார். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.